அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நாம அழுகுனி சித்தரோட பாட்டை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாவோ.
இந்த பாட்டோட பொருள், பையூர் அப்படிங்கிறது தாயின் கருப்பை, பாழூர் அப்படிங்கிறது பூலோகம், மெய்யூர் அப்படிங்கிறது முக்தி, மோட்சம். பையூரிலிருந்து பாழூரில் பிறந்தேன், மெய்யூருக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறேன். மெய்யூருக்கு போக வழி தெரியவில்லை. அந்த வழி தெரிந்து நான் மெய்யூருக்கு போக இருந்தால் இந்த பையூரும் பாழூரும் பாழாகிட மாட்டாவோ அப்படின்னு புலம்பி இருக்காரு. இதுதாங்க மேலோட்டமான பொருள். தாயின் கருப்பையை பையூர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி பூமியில தோன்றியவை எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் அழிவு இருக்கு. அதனால நிலையற்ற மாயமாகிய இந்த உலகத்தை பாழூர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் இவ்வாறு பிறந்து இறந்தும் இறந்து பிறந்தும் உழல்கின்ற துயரங்கள் முடிவிற்குள் வருவதற்கு பிறவாமையாகிய ஆண்மை விடுதலை ஒன்றுதான் சரியான வழி. அதனால் யோக நெறியாகிய வேதாந்த நெறி தெரிந்தால் பிறப்பு, வாழ்வு, இறப்பு இந்த துயரங்கள் முடிந்து போகுமே என்று சொல்லியிருக்காரு. மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் பாழூரும் பாழாய் முடியவோ என்று சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.